என்னது விஆர் ஃபேஷன்ல மெகா சேல் ஆஃபர் வந்தாச்சா? இங்க பாருங்க, டூ பீஸ் வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இந்த சராரா போட்டம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸுங்க, ரெண்டு பீஸ் இருநூறு ரூபா மட்டும்தான். இப்ப நான் வேர் பண்ணியிருக்க பாருங்க, இந்த
ஸ்கர்ட் அண்ட் டாப்பும் நீங்கள் மேட்சிங் எடுத்துக்கலாம், டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஷார்ட் டாப் எல்லாம் two piece two hundred rupees மட்டும்தான். லெக்கின்ஸ் கூட two piece two hundred rupees தான். நீங்கள் இதுக்கு மேட்சிங்காக ஒரு லெக்கின் ஒரு டாப் கூட எடுத்துக்கலாங்க. Tops கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டூ பீஸ் சப்செட் கலெக்ஷன்ஸும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எயிட்டீன் வரைக்கும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய lot of lot of collections வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷனில் இருக்குது.
டாப் வித் பாட்டமோட உங்களுக்கு இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இப்போ மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கு, சேனல்ல கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். கண்டிப்பா சம்மருக்கு வந்து சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது. குர்தீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே நீங்க டூ பீஸ் வந்து எடுத்துக்கலாங்க. Two piece two hundred rupees தான். குர்தீஸ்க்கு மேட்சிங்கா நீங்க ஸ்கர்ட் எடுத்துக்கலாம், இல்ல மேட்சிங்கா வந்து பாத்தீங்கன்னா சராரா பாட்டம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா லெக்கின்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இல்ல வித் பாட்டமோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலஞ்சிங் பிரைஸ்ல நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. Hi friends, welcome to my innovation. இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா விஆர் ஃபேஷன்ல தாங்க இருக்கோம். விஆர் ஃபேஷன் ஃப்ரம் கோயம்புத்தூருங்க. உங்களுக்கு ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு நியர் ஆப்போசிட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன் லொகேட் ஆயிருக்கு. செம்ம மெகா சேல் ஆஃபர்ஸ் தான் சொல்லணும். டூ பீஸ் மேல ஆஃபர்னே சொல்லலாங்க. எந்த டூ பீஸ் நீங்க எடுத்தாலும் சரி, டாப் வித் பாட்டம் எடுத்தாலும் சரி, இல்ல ரெண்டு பாட்டம் நீங்க எடுத்தாலும் சரி, நைட் ஷூட் எடுத்தாலும் சரி, டூ பீஸ் நீங்க எது டூ பீஸ் பை பண்ணாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. நிறைய இந்த மாதிரி செட் ஆஃபே இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, டூ பீஸ் செட் ஆஃபே இருக்கும். டாப் வித் பாட்டம் பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு செம்ம குவாலிட்டி. ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இங்க இருக்கிற Tops கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, செம்ம குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எதை பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி எயிட்டீன் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த மெகா சேல் ஆஃபர்ஸ் வந்து இருக்கு. ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண முடியாது, டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்னு ரெண்டு பீசஸ் இல்ல, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். விஆர் ஃபேஷன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஹோல்சேல் ரேட்ல நீங்க ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சிங்கிள் பீசஸ் கூட வாங்கிக்கலாம். ஆனா இந்த டைம் வந்து நீங்க two piece minimum two piece மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். Two hundred rupees top with bottom இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி செட் பண்ணியே வச்சிருப்பாங்க. இவங்களே செட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா நீங்க செட்டா தான் எடுக்கிற மாதிரி வரும். இப்போ இதெல்லாம் பாருங்க, bottom with top night suit collections தான். இது எல்லாமே செம்ம குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டனுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா நைட் வேர் செட் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கர்ட் வித் டாப்பு.
நீங்கள் இந்த ஸ்கர்ட்டுக்கு இந்த டாப் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த டாப் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த பிளாக் டாப் சூஸ் பண்ணிக்கலாம். எந்த டாப் வேணாலும் உங்களுடைய சாய்ஸஸில் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கர்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ். எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃப்ரீ சைஸஸாக இருக்கும். எதுவுமே இந்த ஷார்ட்டு ஸ்கர்ட்டு அப்புறம் ஃப்ரீயாக இல்லாமல் ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. சைஸஸும் ஃப்ரீ சைஸு, டாப் சைஸஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது. குர்தீஸ் கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாட்டம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம் செப்பரேட்டாக. ரெண்டு பாட்டமாகவும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டூ ஹண்ட்ரடுக்கு ரெண்டு பீஸ் எடுக்கணும் அப்படின்னா இவங்க கொடுக்குற மாதிரி இல்லை, செட் பண்ணது மட்டும்தான் நீங்கள் டூ பீஸ் அப்படி வாங்கணும். இந்த மாதிரி செப்பரேட்டாக இருக்கிறது நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பாட்டமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பாட்டம் ஒரு டாப் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பாட்டம் ஒரு ஸ்கர்ட் எடுத்துக்கலாம். எது வேணாலும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு நம்ம விஆர் ஃபேஷனில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏராளமான ஆஃபர்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் உங்களுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் அப்படின்றது தெரியும். குர்தீஸ் கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. இதுலேயும் உங்களுக்கு M to double X L sizes வரைக்குமே இருக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ பீஸ் ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். சராரா டைப்புங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. எவ்வளோ லாங் எவ்வளோ ஃபிளார் இருக்கு பாருங்க. ரெண்டு சராரா பாட்டம்ங்க. இல்லை வெளியே ஒரு பாட்டமே வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் இருக்கும். பட் ரெண்டு சராரா பாட்டமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம விஆர் ஃபேஷனில் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் ஒவ்வொரு பீஸா இண்டிவிஜுவலா உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே டூ பீஸ் செட்டு தான். இது ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்குமே நிறைய டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போறோங்க. இது பாருங்க, டாப் வித் பாட்டமோடய வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலஞ்சிங் பிரைஸ்ல நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. குவாலிட்டி பாருங்க, எந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுறீங்க, இது இந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்காது அப்படின்னு, ஒஸ்டா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றீங்க. இங்க பாருங்க, நேரா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபேப்ரிக் வந்து ஃபேப்லஸ் ஃபேப்ரிக்குங்க. நிறைய நானே இங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்துங்க. காலேஜ் வேர்ஸ்க்கு ஆஃபீஸ் வேர்ஸ்க்கெல்லாம் டெய்லியுமே நீங்க புது புது செட்டு போட்டு போகலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஒர்த்தபுளான ப்ரைஸஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம விஆர் ஃபேஷன்ல. இதெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கலர் செம்ம கலருங்க. லேடிஸ்க்கு அப்படின்னாலே ரொம்ப பிடிச்ச கலர் லேவெண்டர் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளோரல் டிசைன். லென்த் எல்லாமே பக்காவா இருக்குங்க. பாருங்க, நான் ஹைட் எனக்கே எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல் லென்த் வருது. டாப்புமே வந்து பாத்தீங்கன்னா நீக்கு கீழே இருக்கு. ஏன்னா ரேட்டு கம்மி, அதனால வந்து ஹைட் எல்லாம் ரொம்ப ஷார்ட்டா இருக்கும்னு இல்லை. செம்ம குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Just for one ninety nine ருபீஸ்க்கு செம்ம ஆஃபர். இது பாருங்க, ஒரு இண்டிகோ கலர். வாவ், பியூட்டிஃபுல்லா இருக்கு உங்களுக்கு. இந்த இண்டிகோ கலர்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Just one nine டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுறது, அப்புறம் வந்து கால் பண்ண அட்டன் பண்ணலைன்றது, வாட்ஸ்அப் ஆர்டர் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்றது இதெல்லாமே கிடையாதுங்க. ஆன்லைன் கிடையாது. ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஆன்லைன் ஃபெசிலிட்டி இல்லை, டைரக்ட் ஷாப் விசிட் மட்டும்தான். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி எயிட்டீன் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு இருக்கு. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, டாப் எவ்வளோ சூப்பராக இருக்கு. பாட்டம் பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு குவாலிட்டியில இருக்கும். சில டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்குவோம். மெயின் என்ன அப்படின்னா இந்த பாட்டம் வந்து நமக்கு இங்க வந்து ரொம்ப டைட் ஃபிட்டிங்கா இருக்கும். அதனால இந்த பாட்டம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தை வந்து பெருசா இருக்கு அப்படின்னாலும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃப்ரீ சைஸா இருக்கு. செம்ம குவாலிட்டியில இருக்கு பாருங்க. Just for two hundred rupees மட்டும்தான். சைசஸ் வந்து M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, பிரிண்ட் செம்ம குவாலிட்டிங்க. இந்த பிரிண்ட் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. நம்ம விஆர்ல மட்டும்தான் இந்த பிரைஸ்ல வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். பிராண்டடாவும் இருக்கும், குவாலிட்டியாவும் இருக்கும், ரேட்டும் ரீசனபிள் ப்ரைஸஸ்ல உங்களுக்கு இருக்குங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, செம்ம கிளாத் உங்களுக்கு ஹெவி ரயான் இருக்கு. பியூர் காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டி வைஸ் வந்து பெஸ்ட் பெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. டூ பீஸ் செட்டு இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நீங்க நேரடியா வந்து இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே பீஸ் வேணும் கேட்டா கண்டிப்பா இதே பீஸ் வந்து கிடைக்காது. டே டு டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு ஃபுல்லா இந்த கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு ஃபுல்லாக வேற மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரு நாளைக்கு ஃபைவ் தௌசண்ட் பீசஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ சூப்பர் மெட்டீரியல் இருக்கு பாருங்க உங்களுக்கு. டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஃபேப்ரிக் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. பியூர் காட்டன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டாப் வித் பாட்டமோட பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நீங்க செட் வைஸா நீங்க எடுத்துக்கலாங்க. கண்டிப்பா செம்ம கலெக்ஷனுங்க. உங்களுக்கு வெறும் இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வெளியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூறுரூவா டாப், ஐம்பது ரூபா டாப்பு, இரநூறுவா டாப்புன்னு எல்லாம் சொல்லுவாங்க. பட் ஒன் யூஸ்லேயே உங்களுக்கு போயிடும். பட் இந்த ஃபேப்ரிக் எல்லாமே குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த பீஸ் எது பீஸ் நீங்க எடுத்தாலும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. குவாலிட்டியும் பெஸ்டா இருக்கும், ரேட்டும் ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸஸ்ல நம்ம விஆர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த சந்தேரி கலெக்ஷன்ஸ்ங்க ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? ஒரு ட்ரெடிஷ்னல் வேர் வந்து நீங்க ஒரு ஃபங்க்ஷன் வேர் வேணும் அப்படின்னாலும் இதை சூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே இரநூறுவா மட்டும்தாங்க. சைசஸ்க்கு ரேட்டு வேற ரேட்டு, டிசைன்ஸ்க்கு வேற ரேட் எல்லாம் நம்ம விஆர் பொறுத்த வரைக்கும் கிடையாதுங்க. ஒரு ரேட் அப்படின்னா அந்த ரேட்டு தான் ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்குமே உங்களுக்கு இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். குவாலிட்டி அவ்வளோ சூப்பர் சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம நீட்டா இருக்கும். காலேஜஸ்க்கெல்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகா இருக்குங்க. காலேஜுக்கு மட்டும்தான் இது போடணும்னு இல்லைங்க, வீட்டில் நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கெல்லாம் கூட இது ஒரு சூப்பரான வாய்ப்புன்னு தான் சொல்லுவேன். இருபத்தி நாலு மணி நேரம் நேட்டிலே போட்டு நம்ம சுத்துறதுக்கு இந்த மாதிரி போட்டு டிசைன் டிசைனா நேட்டிவ் வாங்குற காசுக்கு அழகாக டூ பீஸே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெஸ்ட் ரேட்டில் உங்களுக்கு வந்து நம்ம விஆர்ல கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. லென்த்தும் சூப்பராக இருக்குது, ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, just for two hundred rupees மட்டும்தாங்க. இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் தான். இங்கே பாருங்க, கலரும் உங்களுக்கு செம்ம கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வாவ், இந்த ப்ளூ கலர் பாருங்க, செம்மையாக இருக்குல்ல, செம்ம குவாலிட்டி. இந்த ப்ளூ கலரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இங்கே பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது டூ பீஸ் செட்டு தாங்க. Night wear two piece set தான். உங்களுக்கு டாப்பு வித் பாட்டமோட உங்களுக்கு இருக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். இதெல்லாமே உங்களுக்கு மேட்சிங்கோட இருக்கு. நீங்க வந்து தனித்தனியாக செலக்ட் பண்ணணும்னே இல்லை, அழகா மேட்சிங்கோடய கொடுத்துருக்காங்க. ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ். சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே இருக்கு. ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் இருக்கு, உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர் மெட்டீரியல் உங்களுக்கு இருக்கு. Just for two hundred rupees மட்டும்தான். இந்த ஃப்ளோரல் டிசைன்லாம் பாருங்க, ஃபேப்ரிக் ஹெவி ரயான்ல கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கலர் போகிறது, சிங்கேஜ் ஆகுது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இல்லையா அந்த கலர், எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. பியூர் காட்டன்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சம்மர் ஸ்டார்ட் ஆயிருச்சு இல்லையா, இன்னி எல்லாம் எல்லாருக்குமே இந்த மாதிரி காட்டன் ஃபேப்ரிக் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பா சம்மருக்கு வந்து சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு இருநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான் பாத்துட்டு இருக்கீங்க. ஷார்ட் டாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இதுவுமே நீங்க டூ பீசஸா தான் எடுக்கணும். அதுக்கு நீங்க ரெண்டுமே Tops எடுக்கணும்னு இல்லை, ஒரு டாப் எடுத்துக்கலாம், இதுக்கு மேட்சிங்கா பேர் பண்றதுக்கு லெக்கின்ஸ் எடுத்துக்கலாம், சராரா பாட்டம் எடுத்துக்கலாம், ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம், எது வேணாலும் நீங்க சாய்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா ரெண்டு பீஸ் நீங்க மினிமம் பர்ச்சேஸ் பண்ணணுங்க. இந்த ரெண்டு டாப்ல நீங்க எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா just for two hundred rupees தான். சைசஸ் வந்து பாத்தீங்கன்னா M to double X L sizes வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நல்ல ஒரு கம்ஃபர்டபுள் ஃபேப்ரிக் பாருங்க. நானே அந்த டாப் தான் போட்டிருக்கேன், ரொம்ப அழகா இருக்கு. என்னோட ஹைட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா நல்ல நீக்கு கீழே இருக்கு உங்களுக்கு. செம்ம குவாலிட்டியில உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரேட்டும் அஃபோர்டபுள் ரேட்டு, குவாலிட்டி வைஸும் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு காட்டன் இருக்கு, ஹெவி ரயான் இருக்கு, எல்லா டைப் ஆஃப் ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரெண்டு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா just for two hundred rupees மட்டும்தான். செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த சம்மருக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டா சூப்பரா இருக்கும். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா just for two hundred rupees மட்டும்தான். செம்ம கிளாத்து, மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோ. ஸ்கர்ட் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நிறைய பேர் நினைக்கலாம் இது ஸ்கர்ட் வந்து ரொம்ப ஷார்ட்டா இருக்குமோ, நம்ம ரொம்ப ஹைட்டா இருக்கோம், நம்ம ஃபேட்டா இருக்கோம், நமக்கெல்லாம் இந்த டாப் எல்லாம் பத்துமா அப்படின்ட்டு நிறைய பேர் வராம கூட இருப்பீங்க. அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா நான் வேர் பண்ணியே காமிச்சிருக்கேங்க. பாருங்க, டாப் நான் வேர் பண்ணியிருக்கேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கே டாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லூஸா தான் இருக்கு. அப்புறம் ஸ்கர்ட்டு பாருங்க, உங்களுக்கு பியூர் காட்டன் ஃப்ளோர் லென்த். நான் ஸ்கர்ட்டு போட்டிருக்கிறேன், இங்க போட்டிருக்கேன். அவ்வளோ லென்த் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே லென்த் இருக்கு. ஃபேப்ரிக் வந்து இது ஸ்கர்ட் வந்து காட்டன்ல கொடுத்துருக்காங்க. டாப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான்ல கொடுத்துருக்காங்க. சூப்பர் மெட்டீரியல், நீட்டா இருக்குங்க. நீங்க வெளியே மால்க்கு ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்கள் போட்டு போகலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டாங்க. டாப்பு பாட்டம் வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இதில் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காமிச்சுக்கிறேன். இந்த ஸ்கர்ட்டுக்கு நீங்கள் எந்த டாப் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே நிறைய Tops கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டோட இருக்கும். இது நீங்கள் சூஸ் பண்ண முடியாது. இங்கே இருக்குது பாருங்க டாப். இந்த டாப்பில் நீங்கள் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு இந்த இந்த ரெட்டு நல்லா இருக்கும், இல்லைன்னா இந்த பிங்க் ஷேடு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஸ்கர்ட்டுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் காமிச்சிடறேன். இங்கே பாருங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட்டு தான். நான் போட்டிருக்கிற சைஸ் தான். நான் என்ன சைஸ் போட்டிருக்கணும் சேம் சைஸ் தான் அது. நீங்கள் போட்டிருக்கிறது மட்டும்தான் பெருசா, அப்போ இதெல்லாம் சின்னதாக கேட்காதீங்க. எல்லாமே சேம் சைஸ் தான், ஃப்ரீ சைஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, பியூர் காட்டன் ஸ்கர்ட்டுங்க. மெயின் என்னன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு வந்து டூ ஸ்கர்ட்டு, ரெண்டு ஸ்கர்ட்டாகவும் எடுத்துக்கலாம். ஸ்கர்ட் அண்ட் டாப்பை பேர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், குவாலிட்டி எல்லாமே ரொம்ப பெஸ்ட் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஆரில் கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. பியூர் காட்டன் ஸ்கர்ட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா two piece two hundred rupees மட்டும்தான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட காஸ்டியூம்லேயே தெரிஞ்சிருக்கும், சராரா பாட்டம் தான் பார்க்க போறீங்க. பாருங்க, சராரா பாட்டம் எவ்வளோ ஃப்ரீ சைஸாக இருக்குது பாருங்க. செம்ம குவாலிட்டி உங்களுக்கு, நல்ல லென்த்து. சராரா பாட்டம் வந்து ஷார்ட்டாக இருக்கிறவங்க தான் போடணும். இது லென்த்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும்ல. நான் எவ்வளோ ஹைட் இங்கே பாருங்களேன், எனக்கே ஃப்ளோர் டச் ஆகுது. செம்ம சூப்பராக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, எனக்கு எங்கே போனாலும் சராரா பாட்டம் செட்டே ஆகாது. என்ன அப்படின்னா நான் ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால எனக்கு சராரா பாட்டம் ஃபுல் லென்த்தே வராது. நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிடும், ஆங்கிள் பிட் மாதிரி ஆயிரும். பட் இங்கே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு. காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லாமே சராரா பாட்டம் தான். இதுல நீங்க சைஸஸ் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான், சூஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஃப்ரீ சைஸ் தான். நீங்க வந்து எம் சைஸ்ல இருந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸஸ் இருக்கிற வரைக்குமே தாராளமா போட்டுக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, குவாலிட்டி வைஸ் வந்து பெஸ்டா இருக்கு. ரெண்டு சராரா பாட்டமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு just for two hundred rupees மட்டும்தான். வெறும் இரநூறு ரூபாய்க்கு சூப்பர்வான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கா இந்த மாதிரி நீங்க டாப் கூட பேர் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நான் ஒரு நைட் ஷூட்டோடது போட்டிருக்கேன். நீங்க எந்த டாப்பு, குர்தி, செப்பரேட்டா குர்திஸ் எல்லாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி டாப் கூட நீங்க போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இந்த மாதிரி சராரா பாட்டம்க்கு இப்படி நீங்க கூட சூஸ் பண்ணி டாப்பும் சராராவும் இது ரெண்டு சேர்த்தே நீங்க டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா just for two hundred rupees மட்டும்தான். அது ஒரு பீஸ் இல்லைங்க, ரெண்டு பீஸே வெறும் இரநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம குவாலிட்டியில இருக்கும். இல்லை கலர் சார்ட்ஸும் நிறைய இருக்குங்க.
மெயினாக என்னென்னா சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு ஷாப் விசிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த ஆஃபர் மெகா சேல் ஆஃபர் போட்டிருக்காங்க. அதனால பிப்ரவரி எயிட்டீன் வரைக்கும் தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெகா சேல் ஆஃபர்ஸில் கொடுத்துருக்காங்க. மெயினாக என்னென்னா சம்மர் ஆஃபர்னே சொல்லலாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி குளு குளு காட்டன் எல்லாம் போட்டால் டே ஃபுல்லாக போட்டாலும் நமக்கு ரொம்ப அழகாக ஃப்ரீயாக இருக்கும். என்ன கேட்டால் நெய்ட்டை விட இது ரொம்ப கம்ஃபர்டபுள் ஃபேப்ரிக்காக எனக்கு இருக்குது. ரொம்ப சூப்பர்வாக இருக்குங்க. இது எல்லாமே two piece two hundred rupees மட்டும்தான். லெக்கின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான். லெக்கின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டைப் ஆஃப் கலர் சார்ஜும் இருக்கு. ஃபேப்ரிக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியில இருக்குங்க. எல்லா கலர் சார்ஜும் இருக்கு. லைட் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு, எல்லா டைப் ஆஃப் கலர்ஸ் இருக்கு. ஃபேப்ரிக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ரெண்டு லெக்கினே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு லெக்கினே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இல்ல ஒரு லெக்கின் இதுக்கு மேட்சிங்கா நீங்க வந்து ஒரு குர்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் மேட்ச் பண்ணி நீங்க எடுத்துக்கலாங்க. டூ பீஸ் வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். லெக்கின்ஸ் ஃபுல் ஸ்டாக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் இருக்கு உங்களுக்கு வந்து பாருங்க, எக்ஸ்எல் இருக்கு, தென் வந்து டபுள் எக்ஸ்எல்லும் இருக்கு. சிங் குர்தீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே நீங்க டூ பீஸ் வந்து எடுத்துக்கலாங்க. Two piece two hundred rupees தான். குர்தீஸ்க்கு மேட்சிங்கா நீங்க ஸ்கர்ட் எடுத்துக்கலாம். இல்ல மேட்சிங்கா வந்து பாத்தீங்கன்னா சராரா பாட்டம், இல்ல வந்து பாத்தீங்கன்னா லெக்கின்ஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். உங்க இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பீஸ் உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இல்ல கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த பிரிண்ட் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போகாது. இங்க பாருங்க, குவாலிட்டி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் டூ பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். இல்லை நிறைய ஃபேப்ரிக் இருக்குங்க. ஒரு வீடியோ பத்தாது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. டைரக்டா ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. ஏ டு Z collections அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம விஆர் ஃபேஷன்ல இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. கண்டிப்பா ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பை.